அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த வருடம் நிறைய கிரக பயிற்சிகள் இருக்கிறது. அதில் நாம் சனியை மட்டும் பார்க்கலாம். சனி என்றாலே எல்லாருக்கும் கிளி. இவ்வளவுக்கும் சனி ஒரு மந்தன், சோம்பலை தரும் கிரகம், கீழ்நிலைத்தன்மையுள்ள கிரகம் என அறியப்படுகிறது. இருந்தாலும் சனின்னு பேரை கட்டால் எல்லாருக்கும் அதிர்தில்லை. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி என்ற நட்சத்திரங்களின் அதிபதி சனி ஆவார். ஒரு ராசியை கடக்க சனிக்கு 2.5 வருடம் எடுத்துக்கொள்கிறார். இவ்வாறாக ஒரு ராசி மண்டலத்தை, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகள் அடங்கிய ஒரு ராசி மண்டலத்தை ஒரு சுற்று சுற்றி வர அவருக்கு 30 வருடங்கள் ஆகுது. ஒரு ராசியில் அவர் இருக்கும் பொழுது அந்த ராசி, அந்த ராசிக்கு முந்தின ராசி, அந்த ராசிக்கு அடுத்த ராசி என்று மொத்தம் 7.5 வருடம் சனி பகவான் ஒரு ஜாதகருக்கு நல்வழி காட்டுகிறார். இந்த 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் நாள், பங்குனி மாதம் 15ஆம் நாள், சூரிய உதயாதி 29.7 நாழிகைக்கு இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறுகிறார். இந்த மாதிரி கும்பராசியிலிருந்து அவர் சிம்மராசிக்கு மாறும் பொழுது மீனம் ராசிக்கு அவர் 1ஆம் இடத்தில் இருப்பதால் ஜென்மசனியாகவும், கும்பராசிக்கு சனி 2இல் இருப்பதால் பாதசனியாகவும், மேஷராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதால் விரய சனியாகவும், தனுசு ராசிக்கு சனி 4இல் இருப்பதால் அர்த்தாஷ்டம சனியாகவும், கன்னிராசிக்கு சனி 7இல் இருப்பதால் கண்டக சனியாகவும், சிம்மராசிக்கு 8ஆம் இடத்தில் இருப்பதால் அவர் அஷ்டம சனியாகவும் இருந்து பலன்களை கொடுக்கப் போகிறார். இது இருக்கும் இடத்தை மட்டும் இல்லாமல் சுற்றுக்களையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒரு ஜனனத்திற்கு பிறகு அந்த சனி பகவான் என்பது முதல் சுற்றாக வருகிறார் என்றால் அது மங்கு சனி என்றும், இரண்டாவது சுற்று என்றால் பொங்கு சனி என்றும், மூன்றாவது சுற்று என்றால் மரண சனி என்றும் சொல்லப்படுகிறது. சனிக்கு எப்போதுமே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு குணங்கள் இருக்குது. சனிக்குன்னு இல்லைங்க, எல்லா கிரகங்களுக்கும் காரகம்னு சொல்லும்பொழுது சாதக பாதக காரகங்கள் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். இப்போ சனியை எடுத்துக்கிட்டாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிரெதிர் காரக குணங்கள் பார்த்தீங்கன்னா சனியை மந்தன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு கடின உழைப்பாளி என்ற ஒரு இண்டிகேட்டரும் உண்டு. அதே மாதிரி நீச தொழில், நீச எண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சனி நேர்மைக்கு அடையாளப்படுத்தப்படுகிறார். சனி தனிமையை விரும்புவர். ஆனால் அதே சனி பொதுஜன தொடர்பு வேணும் என்றால் சனியோட பலம் வேண்டும். இதில் கர்மாப்படி ஜாதகர் எதை பின்பற்றுகிறாரோ அதற்கு தக்க பலன்கள் கிடைக்கும். அதாவது அதை பின்பற்றுவதற்கு நமக்கு கர்மாவின் பலன் வேண்டும். அந்த கர்மாவின் பலம் இல்லைன்னா நம்ம பரிகாரம் போல் செய்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது வாழ்வியல் பரிகாரமாக சனிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மந்தன் என்பதால் அவருக்கு உள்ள அந்த பாசிட்டிவ் ஐட்டங்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்னது? கடின உழைப்பு, செய்ய இயலாதவர்கள் உடற்பயிற்சி, இப்படி ஏதாவது நம் உடலை வருத்தி சுறுசுறுப்பாக வைத்து கொண்டால் சனிக்கு பிடிக்கும். மேற்கொண்டு அவர் உடல் வருத்தத்தை நமக்கு தரமாட்டார். அடுத்தது நேர்மையான செயல்கள். ஏன்னா அவர் சனி உச்சமாகிறது துலா ராசி ராசி சின்னத்தில். அதனால் அவர் நேர்மைக்கு பேர் போனவர். நேர்மையான செயல்பாடுகளை செய்வது, குறுக்கோழிகளை தவிர்ப்பது என சனியின் காரகத்துவங்களை நாம் பின்பற்றினால் சனி நம்மை அதிகம் தொந்தரவு தரமாட்டார் என்று பரிகார சாஸ்திரம் கூறுகிறது. மேற்கண்ட எதையும் செஞ்சிட்ருக்கேங்க. இருந்தாலும் மனசு ஏதோ பயம் இருக்குதுங்க சனியோட. ஏன்னா சனி வந்து அப்படி பயமுறுத்தி வைக்கும். அதுவும் ஏழரை சனி அஷ்டம சனி என்றால் மனசு ஒரு நிலையில் இருக்காது, தூக்கம் வராது. அப்படி இருப்பவர்களுக்கு ஒரு தினமும் ஒரு பாராயணம் செய்து வந்தால் அது மிகவும் நன்மை பயக்கும் என்பதால் சாஸ்திரம் நமக்கு ஒரு பாராயண ஸ்லோகத்தை தருகிறது. அதை இப்பொழுது பார்க்கலாம்.
கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்தியா நளஸ்ய ச ரிதுபர்ணஸ்ய ராஜர்ஷே கீர்த்தனம் கலிநாசனம். ஸ்லோகத்தை இன்னொரு தடவை பார்க்கலாம். கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்தியா நளஸ்ய ச ரிதுபர்ணஸ்ய ராஜர்ஷே கீர்த்தனம் கலிநாசனம்.
இந்த ஸ்லோகத்தை அதிகாலையில் எழுந்து முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு இஷ்ட தெய்வத்தை வணங்கிவிட்டு இந்த ஸ்லோகத்தை 19 முறை சொல்லி வர சனியின் தாக்கத்தினால் வரும் பிரச்சனைகள் குறைந்து சனியினுடைய நல் அருள்வாக்குகள் நமக்கு கிடைக்கும். இது கார்கோடகன் என்ற நாகராஜனையும் தமயந்தியையும் நட சக்கரவர்த்தியும் ராஜரிஷியான் ரிதுபர்ண மகாராஜாவையும் போற்றும் இந்த ஸ்லோகத்தை நாம் பாராயணம் செய்யும்போது சனி பிரீத்தி அடைகிறார்.
இது என்னவென்றால் கார்கோடகன், தமயந்தி, நளன், ராஜரிஷியான ரிதுபர்ண மகாராஜா இவர்கள் எல்லாரும் சத்தியத்தை கடைபிடித்தவர்கள், நேர்மையாக இருந்தவர்கள். அதுதான் நாம் ஏற்கனவே சொன்னோம். சனிக்கு எப்போதும் நேர்மையாகவும் சத்தியமாக இருப்பவர்களை பிடிக்கும், அவர்களை போற்றுவது பிடிக்கும். ஆகவே அவர்களை இந்த போற்றுகின்ற ஸ்லோகமானது சனிக்கு ஒரு பிரீத்தி செய்யக்கூடிய ஸ்லோகமாக இருக்கிறது. எனவே இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையில் 21 முறை சொல்லி சனியின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு கொள்ளுங்கள். இதுபோல ஒரு ராகு பரிகார ஸ்லோகத்தோடு உங்களை மீண்டும் விரைவில் சந்திக்கிறேன். சனி மட்டுமல்ல, நவ கிரகங்களின் தாக்கத்திலிருந்து உங்களை காத்து அந்த கிரகங்களின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம், வலி குறைக்க அறம் செய்வோம். யான் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்து ரசித்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் தெரிந்த குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தவறாமல் முகப்பத்திரையில் காண்பதற்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி இந்த சேனலை ஃபாலோ செய்யுங்கள். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.